தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாமக்கல்லில் மூன்றாவது நாளாக LPG tanker lorry உரிமையாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாள் ஒன்றிற்கு 100 கோடி ரூபாய் வரை வர்த்தக பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக லாரி உரிமையாளர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கோவிந்த். வணக்கம் கோவிந்த், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஜனனி, மூன்றாவது நாளாக தொடரும் LPG tanker lorry உரிமையாளர்கள் வேலை நிறுத்த போராட்டம் தொடர்ந்து நீடித்து வருகிறது. அதாவது நேற்று முன்தினம் பார்த்தோம்னா தென்மண்டல கேஸ் லாரி உரிமையாளர் சங்கம் ஒரு அவசர பொதுக்குழு கூட்டம் நடத்தி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற போராட்டம் தொடர்ந்து வராங்க. இந்த போராட்டம் வந்து இன்று மூன்றாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நாள் ஒன்றுக்கு பார்த்தோம்னா 50 கோடி ரூபாய் மதிப்புல லாரி உரிமையாளருக்கு நஷ்டம் ஏற்படுவதாகவும் 100 கோடி ரூபாய் மதிப்புல வந்து வர்த்தகம் பாதிப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். இன்னும் 3 நாட்கள் மட்டுமே கேஸ் இருப்பு இருக்கும். அதாவது நான்காவது நாள் வேலை நிறுத்தம் தொடர்ந்தால் கேஸ் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் லாரி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் பொதுமக்களுக்கு கேஸ் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் இருந்து இருக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் 50க்கும் மேற்பட்ட கேஸ் நிரப்பும் பாயிண்டுகள் உள்ளது. நாள் ஒன்றுக்கு 54,000 டன் எடையுள்ள கேஸ் அண்ட் லோடிங் அன்லோடிங் செய்யப்பட்டு வருகிறது. இந்த வேலை நிறுத்தம் தொடர்ந்தால் 3 நாட்களுக்கு மட்டுமே கேஸ் இருப்பு இருக்கும் என்றும், நாலாவது நாளுக்கு மேலாக தொடர்ந்து நீடித்தால் பைப் லைன் மூலம் ஓரிரு தினம் வரும், அதுவும் 5 மாநிலங்களுக்கு போதாது என்பதால் இந்த ஸ்ட்ரைக்கு தீவிரமாக இருந்தால் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவே லாரி உரிமையாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இன்று அல்லது நாளை பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு உள்ளது எனவும் வேலை நிறுத்தத்தை கைவிட்டு லோடு ஏற்ற வாருங்கள் என எண்ணெய் நிறுவனங்கள் அழைப்பு விடுத்துள்ளனர் என கேஸ் நிறுவன உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில பார்த்தோம்னா அந்த லோடு ஏற்றும் கேஸ் லாரியின் ஓட்டுநர்கள் ஆங்காங்கே வாகனத்தை நிறுத்திவிட்டு பாயிண்ட் உள்ளிட்ட பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டு ஓட்டுநர் தற்போது சொந்த ஊருக்கு திரும்பி உள்ளனர். இந்த நிலையில பார்த்தோம்னா எண்ணெய் நிறுவனங்கள் அழைத்து உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என தற்போது லாரி உரிமையாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஜனனி.
கோவிந்த், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.